வணக்கம் நண்பர்களே, welcome to our light house channel. இன்னைக்கு நம்ம kayarambedu, Guduvanchery kayarambedu ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக எயிட் ஹண்ட்ரடு மீட்டரில் உள்ள ஒரு கிழக்கு பார்க்க உள்ள டூப்ளெக்ஸ் வில்லா பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு அருமையான வில்லா. இது பற்றிய அனைத்து விவரங்களும் நம்ம தம்பி தணிகைவேல் வந்திருக்காங்க, சொல்லுவாங்க. வாங்க வாங்க தம்பி, வாங்க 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 வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி.
ஆ சார் வணக்கம். வணக்கம். இப்போது நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க.
இந்த வீட்டை பற்றி கொஞ்சம் எல்லா விளக்கங்களும் கொஞ்சம் நம்ம நண்பர்களுக்கு சொல்லுங்க.
ம் கண்டிப்பாக சார். வணக்கம்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு நம்ம முப்பது அடி ரோட்டில் நின்றுட்டுருக்கோம்.
ம் நல்லது.
வீடோட முகம் பாருங்கள், நல்லா ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள்.
ம் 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 ம்
இது வந்து நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி த்ரீ பிஹெச்கே நல்லா அருமையான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வில்லா டைப்பில் இருக்குது.
ம்
நம்ம ஒரு ஒரு ஃபீச்சர்ஸாக நம்ம உள்ளே போய் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
பார்க்கலாம். ம் வாங்க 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 தம்பி, வாங்க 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 தம்பி, வாங்க தம்பி.
போகலாங்களா? வாங்க சார். இப்போ நம்ம கார் பார்க்கிங்கில் நிற்கிறோம்.
ஆ சரி தம்பி.
என்ட்ரன்ஸில் Mahindra X U five hundred ரெண்டு கார் நிப்பாட்டலாம்.
ஆ ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பார்க்கிங்கு.
ஆ நல்லா பெரிய இடம் தான், பெரிய இடம் தான். ஆ ம் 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 ம்
இங்கே வந்து உங்களுக்கு சம்பு, செப்டிக் டேங்க்கு, போரு எல்லாமே பக்காவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே பக்காவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காரு.
ஆமாம் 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 நல்லா த்ரீ ஃபேஸ் இபி தான்.
நல்லது நல்லது நல்லது.
நம்ம இப்போ உள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றா செக் பண்ணிக்கலாம்.
ம் ம் வீட்டுக்கு வாங்க பார்க்கலாம்.
வாங்க நம்ம உள்ளே போகலாம். ஆ சார், இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து உங்களுக்கு சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்போ இந்த டோரு, இந்த விவரங்கள்லாம் சொல்லுங்க. ஆ போட்டிருக்காரு. ஆ ஆ
ஃபோல்டபுள் சேஃப்டி கிரில்லு. அப்புறம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டீக் வுட்டு, நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் டீக் வுட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம் வாங்க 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 வாங்க.
அப்படியே நம்ம உள்ளே வரோம். வாங்க ஹாலில் பார்த்தீங்கன்னா சார் இப்போ ஹாலில் நின்றுருக்கோம்.
ம்
ஒரு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான ஹாலு, நல்ல வென்டிலேஷனுக்கு சூப்பரான நல்ல லாங்கான ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க.
ம் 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 நல்ல ம்
இந்த விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இது ம் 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 ம்
த்ரீ லேயர் விண்டோஸு, த்ரீ லேயரில் வந்து உங்களுக்கு நெட்லானும் வந்துடும். கொசு ஆமாம், நெட்லானும் வந்துடும்.
நெட்லான்னு வந்துடுது. ஓகே ஓகே ஓகே.
சூப்பராக ஒர்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு.
எல்லாம் அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
இது வந்து வீட்டில் எல்லா டோருக்குமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காரு அருமையா.
ஆ சரி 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 சரி.
இப்போ ஹாலில் ப்ளஸ் டைனிங் கூட சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ம்
கிச்சன் பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சனு.
ம்
அப்படியே பாருங்க, கிச்சனை பார்க்குறோம்.
ம்
நம்மளுக்கு கீழே வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, மேலே ரெண்டு பெட்ரூமும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ம் ம் ம்
அந்த சைடில் உங்களுக்கு ஓடிஎஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ம் ஏன்னா காற்றோட்டம் நல்ல வென்டிலேஷன் அருமையாக நல்லா பண்ணி டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது உண்மையிலேயே.
காற்றோட்டமாகவும் இருக்கும். ஆமாம், அருமையாக. ஆமாம் சார், நல்லா இப்போ பாருங்கள், வெளிச்சமாக ஈவினிங் டைம்ல நல்லா வெளிச்சமாக இருக்குது சார்.
ம் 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 ம்
இப்போ நம்ம கீழே இருக்க ஃபஸ்ட்டு பெட்ரூம்க்கு வந்திருக்கோம்.
ம்
இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ப்ளஸ் கபோர்டு எல்லாமே உட்டனில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காரு ப்ரொவிஷன்.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
ஆமாம், உட்டன் டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பக்காவான ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் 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 சரி சரி சரி.
டோட்டலாக இங்கேயும் வந்து வென்டிலேஷனாக நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க.
ம் ம் இதுலேயே அட்டாச்சு வா.
ஆமாம், அட்டாச்சு. ஆமாம், அட்டாச்சு பாத்ரூம் பாருங்கள், வெஸ்டர்ன் டைப்பு கீழே.
ம் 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 ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்லா பாரிவேர் தான் போட்டிருக்காரு.
ஆமாம் சார், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் எல்லாமே.
நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது. இபியை பொறுத்த வரைக்கும் three phase connection.
எல்லாமே three phase three phase sir.
இப்போ வந்து இது மாடிக்கு படி.
மாடிக்கு போகிறோம் சார்.
ஓகே.
ஆமாம் ம்
இப்போ இந்த சைடில் ஒரு ஓப்பன் டோர் கொடுத்து அது என்னது?
ஆமாம் சார். இது எப்படி எதுக்குன்னா இங்கே படிக்கு கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா
ஆ ம்
வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணுறது கொடுத்துருக்காங்க.
சரி,
இது அவுட்டரில் செட் பேக் நல்லா துணி காய வைக்கிறதுக்கு.
ஒரு துணி காய போடுறதா மேலே போகணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம், மேலே போகணும்னு அவசியம் இல்லை.
இங்கே சரி சார் சரி சார் சரி சரி ரைட்டு.
வெளியிலேயே உங்களுக்கு டேப் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காரு.
வெளியிலையும் டேப்பு ப்ரொவைட் பண்ணியிருக்காரு.
டேப் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பக்காவான ஒரு செட் பேக்கில்.
சரி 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 சரி.
இப்போ நம்ம மேலே போயிட்டு மேலே இருக்க ரெண்டு பெட்ரூமு மற்ற பொசிஷன் சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு எஸ்எஸ் ஹேண்டில் தான் சார் கொடுத்துருக்காங்க.
இப்போ மேலே போய் பார்த்துருவோமா? சரி வாங்க வாங்க. ஆ ம் ம் ம்
நல்லா பக்காவான குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம மேலே வந்துட்டோம்.
மேலே வந்துட்டோம் சார்.
வாங்க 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 வாங்க. இப்போ இங்கே மேலே வந்து டபுள் பெட்ரூம் இருக்கு இல்லையா?
Double bedroom sir,
ரெண்டுமே அட்டாச்சு டாய்லெட்.
attach bathroom கொடுத்துருக்காங்க.
சரி வாங்க பார்க்கலாம்.
ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
வாங்க வாங்க பார்க்கலாம்.
போகிறதுக்கு முன்னாடி இங்கே சைடில் உங்களுக்கு இங்கேயும் ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சரி வாங்க வாங்க பார்த்துருவோம் வாங்க.
வாங்க, மேலே இருக்க ரெண்டாவது பெட்ரூம் பார்க்குறோம் நம்ம.
இங்கேயே எல்லாம் உட் ஒர்க்லாம் அருமையாக பண்ணிட்டாரு.
சேம் உங்களுக்கு எல்லா ரூமுமே வந்து கபோர்டு ஒர்க்கு பக்காவாக உடன் ஒர்க்கில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ரைட் சேம் ஓகே. சரி ரைட்டு ரைட்டு ரைட்டு.
அப்படியே பாருங்கள், ஸ்பேசியஸான நல்லா பெரிய பெட்ரூம் இது.
சரி. ம் ம் இந்த பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்ல குவாலிட்டியான கம்பெனியாக வாங்கி தான் பாரிவேர் நல்லா தான் போட்டிருக்காரு.
செகண்ட் பெட்ரூம் ஃபிட்டிங். ஆமாம் சார், வேறு வேறு ஃபிட்டிங். ஆமாம் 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 வேர்ல்டு கிளாஸ் குவாலிட்டி தான் எல்லாமே.
நல்லாவே இருக்குது, கிளாஸாக இருக்குது. ஆமாம் வாங்க வாங்க. இப்போ அடுத்தது இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். வாங்க வாங்க.
அந்த பெட்ரூம் பார்த்துடலாம் சார். இப்போ செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம்.
ரைட்டு பார்த்துட்டோம்.
செகண்ட் ஆமாம் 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 ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க சார்.
அந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ செகண்ட் பெட்ரூம் போகிற வழியில் காமன் ரெஸ்ட் ரூமு.
ஆமாம் பாருங்க, காமன் ரெஸ்ட் ரூமு, அது பக்கத்தில் வாஷபிள் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க.
ம் ம் வாஷிங் ஏரியாவும் பக்கத்துலேயே வச்சுட்டாரு.
ஆமாம், பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஆமாம், நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்காரு.
டிசைனை பொறுத்த வரைக்கும் பென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு, அருமையாக பண்ணியிருக்காரு.
ஆமாம், இது வந்து பேசேஜ் நம்ம செகண்ட் பெட்ரூம் போகிறதானே
சரி ஓகே ஓகே ஓகே. ம்
சார். இப்போ செகண்ட் பெட்ரூம் போகிறோம்.
ம்
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வென்டிலேஷனுக்கு ஆமாம் நல்லா பெரிய பெரிய விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி எல்லாமே த்ரீ லேயர் விண்டோஸ் தான், யூபிவிசி விண்டோஸ் எல்லாமே பக்காவாக வென்டிலேஷனுக்கு லைட்டே தேவையில்லை, நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க.
ஒன்று ரெண்டு மூணு. இப்போ பரவாயில்லையே, நல்லா. ம் சரி நல்லா நல்லா இருக்கு, நல்லா ம் நல்லா இருக்கு.
இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பா தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் வாங்க சார்.
வாங்க. ம் ம்
இப்போ நம்ம தேர்ட் பெட்ரூம்க்கு வந்திருக்கோம்.
ம் ம்
இந்த தேர்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேசிஸாக இருக்கு பாருங்க.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உட்டன் ஒர்க்கு கபோர்டு ஒர்க்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாமே எல்லா ரூமுக்கும் உங்களுக்கு விண்டோஸும் நல்லா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம் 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 ம்
சைடில் three three layer U P V C windows.
Right right.
ஆ sir, இப்போ ரெண்டு மூணு பெட்ரூம் பார்த்துட்டோம்.
ம்
பார்த்துட்டு இங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெளியில் ரம்மியமாக உட்காந்து ஈவினிங்கில் நம்ம அப்படியே சுற்றி பாருங்க.
ம் ம் அம்மா இல்லை, பிரம்மாண்டமாக இருக்கு. இல்லையா ஊஞ்சல்லாம் போட்டுருக்காரு பாருங்க.
ஆமாம் ஆமாம், ஊஞ்சல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காப்புல.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு.
தூக்கலாம் நல்லா போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசிஸாக நல்ல அருமையான காற்று வந்துட்டு பாருங்க ஈவினிங் டைம்.
ம் மெயினாக ஏறு அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு.
வேறு ஆமாம், சுற்றி வீடுங்க தான் பாருங்க.
ம் இப்போ மேலே நம்ம போகிறதுக்கும் ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே வச்சுட்டாரு.
ஆ இப்போ ஸ்டேர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காரு. ஆமாம், மேலே டெரேஸ் போகிறதுக்கு அது.
ஆ ஆ ஆ இப்போ இந்த சுற்று வட்டாரத்தையெல்லாம் காமிங்க.
அது அப்படியே பாருங்க, நல்லா அருமையாக இருக்கு பாருங்க.
அப்படியே மேலே என்ன மேலே டாப்பில் போய் கொஞ்சம் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க, மேலே டாப்பில் போயிட்டு சுற்று வட்டாரத்தை எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
ம் போகலாம். ஆ சரிங்க, ஆ போகலாம், வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
இப்போ நம்ம டெரேஸ்க்கு வந்திருக்கோம்.
ம் ம்
டெரேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு சேஃப்டி இது போட்டு கொடுத்துருக்காரு, சேஃப்டி டோர்.
ம்
இங்கே பாருங்க, நல்லா ஃபுல்லி க்ளோஸ்டு.
ம் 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 ஆ இப்போ மேலே வந்துட்டோம் தம்பி.
ஆமாம் சார்,
இப்போ அந்த சுற்றி வட்டாரத்தை கொஞ்சம் சுற்றி காமிங்க.
ஆமாம் வா,
இப்போ எல்லாம் ஒரு மேக்சிமம் பங்களா டைப் வீடு தான் இருக்குது மேக்சிமம்.
நல்லா ரம்மியமான லொக்கேஷன் சார். ஆமாம் சார், ஆமாம்.
வாங்க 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 வாங்க.
நம்ம மாடிலையும் பார்த்தீங்கன்னா கூலிங் டேஸ்ட் நல்லா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் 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 ஆ தம்பி, இப்போ வந்து இங்கே மேலே வந்து சுற்றி வட்டாரம்லாம் இப்போ காமிச்சிட்டீங்க.
லெதரிங் கோஸ்ட்டு. ம் ஆமாம் சார்,
மேலே ஒரு தௌசண்ட் லிட்டரில் டேங்கு அருமையாக வச்சுருக்காரு.
டேங்க்கு தனியாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காரு, சின்டெக்ஸ் டேங்க்கு.
இப்போ இந்த வீட்டிலோட விலை மற்ற நிலவரங்களை கீழே வாங்க, போய் பேசிட்டு நண்பர்களுக்கு சொல்லுங்கள்.
வா பேசுவோம் பேசுவோம். ஓகே சார், ஓகே, கண்டிப்பாக வாங்க.
வாங்க. ஆ தம்பி, இப்போ மேலே போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம்.
ஆமாம் சார், ஆமாம்
ஓகே, நல்ல பென்டாஸ்டிக்காக இருக்குது, பிரம்மாண்டமாகவும் கட்டியிருக்காரு. இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது இந்த வீட்டோட அளவு, விலை சொல்லுங்கள்.
ஆமாம் சார். ஆல்ரெடி நீங்கள் சொன்ன மாதிரி kayarambedu ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஒரு தேர்ட்டி ஃபீட்டில் அமைஞ்சிருக்க ஒரு த்ரீ பிஹெச்கே டூப்ளஸ் உள்ள அருமையான லக்ஸூரியாக கட்டியிருக்காரு.
ம் ம் ரைட்டு. ம் சரி. ம் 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 எல்லாம் நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது.
இந்த வீடு நம்ம சுற்றி அழகாக பார்த்துட்டோம். வென்டிலேஷனு பக்கா இருக்குது, எல்லாம் த்ரீ லேயர் கொடுத்துருக்காரு, யூபிஎஸ் விண்டோஸு.
ஆமாம் ஆமாம், த்ரீ லேயர்ஸ். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஓகே தான். ம் பக்காவாக இருக்குது, பக்காவாக இருக்குது.
ஆமாம், எல்லாமே பக்காவாக இருக்குது இல்லைங்களா? இந்த வீட்டோட அளவு, இடத்தோட லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்.
ம் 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 இரநூறு, ஆயிரத்தி இரநூறு.
ஆமாம் சார், இதில் உங்களுக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் பண்ணியிருக்காரு.
ம் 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 கீழே மேலே ரெண்டாயிரம் square feet built up area, built up area.
ஆமாம், ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு build up பண்ணியிருக்காரு.
ஆ ஆ ம்
ஆமாம், இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் லேக்ஸ்.
ஆ போடே தொண்ணூற்றி ஒம்பது.
ஆமாம் ஆமாம் சார், வீடு வந்து உங்களுக்கு பக்காவான, ஆமாம்,
நீங்கள் நீங்கள் வந்து பாட்டா கம்பெனி. அப்போ தொண்ணூற்றி ஒம்பது கரெக்டு.
தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் பேசலாம், ஸ்லைட்லி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பேசலாம். சரி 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 சரி
ஆமாம், மேலும் நம்மளுக்கு தகவலுக்கு மேலே இருக்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி சரி ஓகே, நன்றி.
ஓகேங்களா? நன்றி சார், நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் தம்பி, வணக்கம், நன்றி. வணக்கம் நண்பர்களே. நம்ம லைட் ஹவுஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு கொடுக்குற வீடு, மனை, நிலம் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.